கடன் அடையணும், பணம் சேரணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தை தவற விடாதீங்க. மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு வழி பிறக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ மார்கழி மாதம் இன்றைய தினம் ஆரம்பிச்சிருச்சு. இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் இதை செய்யலாம். அப்படி இல்லையா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் தினம்தோறும் செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் செய்து பாருங்கள். காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். அனைத்து மதத்தினருமே செய்யலாம். எல்லாருமே இதை செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருள் தான், சும்மா ஜஸ்ட் நீங்கள் தூவி விடுங்க. உங்களுடைய கடன் அடையணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த ஒரு பொருளை ஜஸ்ட் தூவி விட்டால் போதும். உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், கடன் அடைய ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பொருள் என்ன, எப்படி இதை தூவி விடணும், என்ன வேண்டணும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆல்ரெடி நம்ம பதிவில் நிலைவாசலில் கோலம் போடுறதுக்கு முன்னாடி வாசல் தெளித்து எப்படி வந்து கோலம் போடணும், எந்த தண்ணீர் தெளிக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் மார்கழி மாதத்தின் முதல் நாள் நிலைவாசலில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், அதையும் நான் வந்து ஆல்ரெடி பதிவில் போட்டிருக்கேன். ஸோ இந்த பதிவு எல்லாமே நான் வீடியோட எண்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் டைம் இருந்துச்சுன்னா. அதையும் இன்றைய தினம் நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. தினம்தோறும் கோலம் போட முடியலனாலுமே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை இந்த தண்ணீர் தெளித்து நீங்கள் கோலம் போடுங்க. தினம்தோறும் முடியாதவங்க இந்த மாதிரி செய்து பாருங்கள். முடிஞ்சவங்க தினந்தோறும் செய்யுங்க. நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்குள்ளே இருக்கும். நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும், பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ எப்பொழுதுமே வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும் அப்படின்னா வாசனை மிகுந்த நல்லா கம கம நறுமணமாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி பல நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம டீட்டெயிலாக பதிவில் போட்டிருக்கோம். இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தில் நிறைய வழிபாடுகள் நம்ம செய்வோம். விளக்கேற்றுவோம், பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றுவோம். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்ற முடியாதவங்க என்ன செய்யலான்றதையும் பதிவு போட்டிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்மளுடைய கடனாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் கஷ்டப்படுறோம், இல்லை மனதளவில் கஷ்டப்படுறோம், எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு காரணம் கர்ம வினை. கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம இந்த பிறவியில் கஷ்டப்படுவோம். அப்போ அந்த கர்ம வினையை குறைச்சிட்டோம்னா நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அது எதுவாக இருந்தாலும் சரி. கர்ம வினை எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தானம் செய்கிறதுனால. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இப்போ நம்மளால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்ய முடியுமானா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். நம்மளே வந்து கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருக்கோம், எனக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தீர்ந்தா போதும்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது நம்ம எப்படி 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்யறது? அப்போ அன்னதானம் செய்தால் தான் நம்முடைய பிரச்சனைகள் தீரும். அப்போ 1,00,000 பேருக்கு நீங்கள் அன்னதானம் செஞ்சால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை நீங்கள் இந்த ஒரு பொருளை ஜஸ்ட் தூவி விட்டால் போதும், உங்களுக்கு அந்த 1,00,000 பேருக்கான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பொருள். அது மட்டும் இல்லை, நம்முடைய பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய, கர்ம வினையை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இதை நீங்கள் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் தூவி விடணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். காலை எந்திரிச்சதுமே இதை செய்யலாம். அப்படி இல்லை நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ அப்போ செய்யலாம். ஒரு சிலர் வந்து கடைக்கு போவீங்க, ஒரு சிலர் வேலைக்கு போவீங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ அப்போ செய்யலாம். அப்படி இல்லையா வீட்டிலேயே வந்து மண்பாங்கான இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் செய்யலாம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாம். ஸோ ஒரு நாளில் எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கொஞ்சமாக ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த 3 பொருட்கள் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரே ஒரு சின்ன துண்டு நாட்டு சர்க்கரை வெல்லம் இருந்தாலும் உங்களுக்கு போதுமானது தான். ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை இருந்தாலும் ஓகே தான். ஸோ இதை நீங்கள் கையில் வச்சுட்டு உங்களுடைய கடன் தீரணும், என்னுடைய கர்ம வினை குறையணும்னு சொல்லி வேண்டிட்டு அதை ஜஸ்ட்டு தூவி விட்டுடுங்க. மரத்துக்கடியில், மண்பாங்கான இடத்துல. ஸோ இந்த மாதிரி தூவி விடும்பொழுது அங்கே வந்து எறும்புகள் சாப்பிடும். இப்போ வந்து வெளியெல்லாம் போக முடியல, நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வீட்டு நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசலை தாண்டி வெளிப்பக்கமாக வலது பக்கம் அப்படி இல்லை இடது பக்கம் அங்கே தூவி விட்டுடுங்க. அங்கே எறும்புகள் வந்து சாப்பிட்டுடும். நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக தூவி விடணும். ரொம்ப சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நிலைவாசலுக்கு வெளியே, ஏன்னா வீட்டுக்குள்ளே நான் சொல்லலை, வெளிப்பக்கம் தான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்படி நீங்கள் தூவி விடும்போது, இப்போ மரத்துக்கடியில் தூவி விடுறீங்கன்னா அங்கே வந்து எறும்புகள் அதை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்படி எறும்புகள் சாப்பிடும் பொழுது, இப்போ நான் சொன்ன 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை இந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது நீங்கள் போட்டிருக்கக்கூடிய இந்த தானம் எறும்புகளுக்கு, இந்த எறும்புகள் சாப்பிடக்கூடிய இந்த தானம் உங்களுக்கு பல லட்சம் பேர், அதாவது 1,00,000 நான் கம்மியாக சொல்லியிருக்கேன், பல லட்சம் பேர் சாப்பிட்டா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய கர்ம வினை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு நாள் செஞ்சுட்டோம், 2 நாள் செஞ்சுட்டோம், டக்குன்னு வந்து நம்மளுடைய கடன் அடையணுமான்னு கேட்டால் தொடர்ந்து செய்யணும். ஒரு சில நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கர்ம வினை வந்து எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த கர்ம வினை குறைய குறைய உங்களுக்கே மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்ம வினையால் தான் நம்ம கஷ்டங்கள் பட்டுட்ருக்கோம். பண பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை சண்டைகளாக இருக்கட்டும், ஒரு நிம்மதி இல்லாத நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அது கர்ம வினை தான். அப்போ அந்த கர்ம வினை எப்படிலாம் குறைக்கலாம்னா இந்த மாதிரி தானம் செய்கிறதுனால, பறவைகளுக்கு தானம் செய்கிறது, விலங்குகளுக்கு தானம் செய்கிறது, ரொம்ப பெரிய அளவில் நம்ம போய் ஒரு 11 பேருக்கோ இல்லை ஒரு 50 பேருக்கோ சாப்பாடு வாங்கி தரணும், இந்த மாதிரி எல்லாமே நம்மளால் செய்ய முடியாத பட்சத்தில் இந்த ஒரு எளிய தானம் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் நீக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. பறவைகளுக்கு வந்து பச்சரிசி வைக்கிறது, கொள்ளு வைக்கிறது, தானியங்கள், கோதுமை, இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ தினமும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் இந்த மாதிரி பறவைகளுக்கு தானம் செஞ்சுட்டே வாங்க. கருப்பு நிற அனிமல்ஸ் இருக்கும் பார்த்திங்கன்னா, விலங்குகள், அதற்கு வந்து பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்கறது, ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச தானம் செய்கிறது, பசுமாட்டிற்கு 2 வாழைப்பழம் கொடுக்கறது, அதே மாதிரி சிறுபருப்பும் வெல்லமும் கலந்து நீங்கள் வந்து வாழை இலையில வச்சு பசுமாட்டுக்கு கொடுத்து பாருங்கள், உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பசுமாட்டிற்கு தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் பிரச்சனை சீக்கிரம் குறைய ஆரம்பிக்கும். அவ்வளோ ஒரு சக்தி பசுமாட்டு இருக்குது. பசுமாட்டில் தான் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. அப்போ பசுமாட்டிற்கு நீங்கள் தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அமாவாசை பௌர்ணமிகளில் கண்டிப்பாக பசுமாட்டிற்கு நீங்கள் இந்த மாதிரி தானம் செய்து பாருங்கள். கொஞ்ச நாட்கள்லேயே, ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ தினமும் முடிஞ்சவங்க தினமும் நீங்கள் செய்யலாம். நான் சொல்கிறது வந்து பெரிய அளவில் நம்ம வந்து காசு செலவு பண்ணி ரொம்ப வந்து ஆடம்பரமாக செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் இல்லை. எளிமையாக அனைவரும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். நம்ம வந்து வட்டி மட்டுமே ஒரு சிலர் கட்டிகிட்ருப்போம், வட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த கடன்லேருந்து வெளியே வந்தால் போதும்னு நினச்சிட்ருப்போம். அப்படி கடனில் மாட்டிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்மளுடைய கர்மா தான் அதற்கு காரணம். அப்போ கடன் அடையணும்னா நம்ம கண்டிப்பாக உழைக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. நீங்கள் இது எல்லாமே செஞ்சுட்டு கூட உங்களுடைய உழைப்பை போடுங்க. அந்த உழைப்பில் 100% இல்லை 200% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சீக்கிரமாகவே உங்களுக்கு கடன் அடையணும். அந்த கடன் அடைக்கிறதுக்கான பணமும் உங்களுக்கு தேடி வரணும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த தானம் செய்கிறதுனால உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ வந்து இந்த வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லை சுகர் இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பண பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் ஒரு வழிவகுக்கும். குறிப்பாக எருமைகள் அதை சாப்பிடும் பொழுது. ஸோ இதை வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதுமே செய்ய போகிறீங்க. இன்று மார்கழி முதல் நாள், இன்று இரவு 12 மணிக்குள்ளே இதை செய்ய ஆரம்பிங்க. அப்படி இன்று செய்ய முடியலனாலுமே நாளை தினத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு 15 நாள் தொடர்ந்து செஞ்சு பார்த்துட்டே இருங்க. அந்த 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு பண ரீதியாக உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது சரியாக ஆரம்பிக்கும். அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு புதிய புதிய வழிகள் உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக அந்த பண தேவைகள் நீங்கள் சீக்கிரமாகவே சரி செய்துப்பீங்க. இந்த சிம்பிளான ஒரே விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கர்ம வினையை குறைக்கணும், கடன் அடையணும், பணம் சேரணும்னு வேண்டிட்டு இதை தூவி விட போகிறீங்க. அவ்வளோதான். ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் பலன் அதிகமாக கிடைக்கும். எந்த விதத்துலையுமே நம்ம தானம் செய்யறதுனால குறைஞ்சி போக மாட்டோம். நம்முடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீருமே தவிர்த்து நீங்கள் தானம் செய்யறதுனால நமக்கு வேறு எந்த பிரச்சனைகளுமே வராது. நம்ம இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருமே தவிர்த்து புதியதாக நமக்கு அதனால் எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. பாதிப்புக்கு பதிலாக நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ இப்போ வந்து இது தவிர்த்து உங்களால் முடியுன்ற பட்சத்தில் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் ஒரே ஒரு நபருக்காச்சும் நீங்கள் காலையில் அப்படி இல்லைன்னா மதியம் சாப்பாடு வாங்கி தரலாம். இதையும் நீங்கள் வழக்கமாக வச்சுக்கலாம். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மார்கழி மாதத்தில் நம்ம எப்பொழுதும் போல் நிலைவாசலில் விளக்கேற்றுவது, நம்ம வந்து வீட்டில் பூஜை செய்கிறது, எளிமையான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இதை தவிர்த்து நீங்கள் கர்மவினை குறைக்கிறதுக்கு இதையும் செய்யுங்க. இதை அனைத்து மதத்திலுமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ, யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் இருக்கோ, கர்ம வினை தீரணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி தானம் செஞ்சுட்டே வாங்க. உங்களால் என்ன தானம் முடியுமோ அதை பறவைகள், விலங்குகளுக்கு நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும். பிரபஞ்சத்துக்கு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே திருப்பி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஸோ இந்த அனிமல்ஸ்க்கு, இந்த விலங்குகள், பறவைகளுக்கெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தானம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய அளவு கஷ்டங்களும் கண்டிப்பாக நீக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த மார்கழி மாதம் முடிஞ்சு தை பிறக்கும் பொழுது, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். நிறைய பேருக்கு இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே அதற்கான வழிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.